இது Sara Collection. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற sarees hundred count pure mulmul cotton sarees தான் பார்க்க போகிறோம். எல்லாமே கேட்லாக் ஐட்டத்தோடு கொடுத்துருக்காங்க. Mulmul cotton sarees hundred count. பாருங்கள், இந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ சேம் நமக்கு அதே மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான மெரூன் கலருக்கு நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர் பார்டருங்க. ஓகேவா? இந்த சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு கலம்கரி டிசைனில், அதாவது வாடாமல்லி பிங்க் கல சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலம்கரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரடு கவுண்ட் ஹண்ட்ரடு கவுண்ட்டு இந்த ப்ரைஸுக்கு நிச்சயமாக கிடைக்காது. அதனால் உங்களுக்கு ஓகேங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கஞ்சி முடமுடப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் நமக்கு சேம் பார்டர் வந்துடும் பாருங்க. இது கீழ் சைடு, இது மேல் சைடு. ஓகேங்களா? ரெண்டு சைடும் சேம் பார்டர். சாரீ ஃபுல்லாகவே நமக்கு கலம்கரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் hundred count mulmul cotton sarees உங்களுக்கு இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு, சூப்பரான கலர் காம்பினேஷன். ஓகேங்களா? நல்ல ஒரு ஸ்மூத் ஃபேப்ரிக். இது பல்லு சைடுங்க. ஃபுல்லாகவே கலம்கரி டிசைன் தான். ஓகேங்களா? கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க, தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஃபோட்டோஸ் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஃபோட்டோஸை பார்த்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தனிப்பட்ட முறையில் யாருக்கும் ஃபோட்டோஸ் சென்ட் பண்ண மாட்டோம். பாருங்கள், இது ப்ளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளே தெர நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டுமே. தமிழ்நாடுக்குள்ளே free shipping. நமக்கு அதர் ஸ்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒவ்வொரு டிசைனும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே hundred count pure mulmul cotton sarees தான் இது. நல்ல ஒரு மாம்பழ கலருக்கு மெரூன் கலருங்க இது. இது ப்ளவுஸ். அந்த பார்டர் கலர் இருக்குங்க பாருங்க, அந்த பார்டர் கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூவும் டிசைன் பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். ஒரு செடி டிசைன் மாதிரி ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. நமக்கு ரெண்டு சைடும் நமக்கு இதே போல் சேம் பார்டர் வந்துடும். இதனுடைய பல்லு பார்த்தெல்லாம் இதுதாங்க இதனுடைய பல்லு. சூப்பரான மெரூன் கலர், நல்ல ஒரு மாம்பழ கலருக்கு மெரூன் கலர்.
எல்லாமே கேட்லாக் ஐட்டம் தாங்க. மல்மல் காட்டன் சாரீஸ் இந்த மாதிரி கேட்லாக் ஐட்டத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு க்ரீம் கலர். இது சூப்பரான க்ரீம் கலர் பாருங்க, இப்படிதான் இருக்கும். இதனோட ப்ளவுஸ் பார்த்தெல்லாம் பாருங்க, ப்ளவுஸை ஹேண்ட்ஸுக்கும் இடுப்புக்கும் இந்த இந்த பார்டரில் இருக்கிற கலர் இதில் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? சூப்பரான ப்ளவுஸ் அண்டு சாரீ டிசைன் பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு ஸ்மூத் ஃபேப்ரிக். பிடிச்சிருக்க சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. டிஸ்பிளேல தெரியுற நம்பரு வாட்ஸ்அப்புங்க. வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு நான் இருக்குன்னு சொன்ன உடனே பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா சாரீ நாங்கள் அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அதுக்கு அடுத்த நாள் உங்கள் கைக்கு சாரீ ரீச் ஆகிடும். இது ஒரு லைட்டான ஒரு ஒரு மாதிரி ஆஷ் கலருங்க. பாருங்க, இந்த பார்டர் கலருக்கு நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ப்ளவுஸ். நல்ல எல்லா ப்ளவுஸுமே நமக்கு டிசைனர் ப்ளவுஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டுமே. எல்லாமே கேட்லாக் ஐட்டம் தாங்க. பாருங்க, இது கேட்லாக். கேட்லாக்ல எப்படி இருக்கும் சேம் நமக்கு அதே மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலருங்க. பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளவர் கான்செப்ட்ல சாரீ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு பிளவுஸ். ஓகேங்களா? எல்லாமே பாருங்க, சூப்பரான ஃப்ளவர் கான்செப்ட்ல அழகாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருக்க சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டுமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீஸ் நல்ல ஒரு சூப்பரான காஞ்சிபுரம் சில்க் சாரீக்கு நிகரான பியோர் ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸ் இது. ஓகேங்களா? சில்க் சாரீக்கு எப்படி லுக் இருக்கோ அதை விட சூப்பராக இருக்குங்க. Pure pure handloom cotton sarees இது. நல்லா அந்த சில்க் சாரியில் அங்கே பாருங்க, கேட்லாக்ல எப்படி இருக்கோ நமக்கு சேம் அதே மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் பார்டர் பாருங்களேன், ஒரு சில்க் சாரிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லுக்கு இதில் இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? பாருங்க, உங்களுக்கு அப்படியே க்ளோசர்ல காமிக்கிறோம் பாருங்களேன். இது நல்ல ஒரு மெரூன் கலருங்க, அழகான மெரூன் கலர். அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டில், அதாவது த்ரெட்லேயே தான், சாரீலே வரக்கூடிய டிசைன் தான் இதெல்லாம். அழகாக கை வேலைப்பாடுகள் நிறைந்த சாரீஸ் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீ ஃபுல்லாகவே அந்த கோல்டு ஜ கோல்டில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு குட்டி குட்டி பாக்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீ, அவ்வளோ ஸ்மூத் ஃபேப்ரிக். ஓகேங்களா? இதில் கஞ்சி கிடையாது.
பாருங்க, ரெண்டு சைடும் நமக்கு சேம் பார்டர். இது பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்டு பிளவுஸுங்க. ஓகேங்களா? பல்லு பல்லு பிளவுஸ் சேம். உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரியை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Hundred percentage pure handloom cotton, one twenty handloom cotton sarees. Silk சாரியே தோந்துருங்க, அந்த அளவுக்கு சாரீ லுக்கு, அந்த பார்டர் செம சூப்பராக ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு நீங்கள் செவன் எயிட்டிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாடுக்குள்ளே free shipping. நமக்கு அதர் ஸ்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். தமிழ்நாடுக்குள்ளே free shipping. Eight ஃபிஃப்டிக்கு கொடுக்க வேண்டியதுதான். நீங்கள் இந்த கிளாத்து இதனோட டிசைன்லாம் நீங்கள் வாங்கி பாருங்கள், அவ்வளோ ஒரு ஸ்மூத் ஃபேப்ரிக்கு. அதனால தான் எயிட் ஃபிஃப்டி உள்ள சாரியை நம்ம செவன் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான், நியூ அரைவல் தான். பாருங்க, கேட்லாக் ஐட்டம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கேட்லாக் பாருங்க. நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலருக்கு மெஜந்தா கலருங்க இது. ஓகேங்களா? கான்ட்ராஸ்ட் பல்லு அண்டு பிளவுஸ் பார்த்துக்கோங்க. சேம் கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க இருக்கும். டிசைன் எல்லாம் ஒன்று தான், கலர் மட்டும்தான் மாறுது. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரீ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது ஒன் டே ஆஃபர் மாதிரி தான் நம்ம கொடுக்கறது, ஆடி ஆஃபர். எயிட் ஃபிஃப்டி உள்ள சாரீ நீங்கள் ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கேட்லாக் பாருங்கள், நல்ல ஒரு நல்ல ஒரு வெந்தய கலருங்க, மஸ்டர்டு கலர், டார்க்கான மஸ்டர்டு கலர். அதுக்கு நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர், பல்லு அண்டு பிளவுஸ். ஓகேங்களா? சூப்பரான கிளாத்து, அவ்வளோ ஸ்மூத் ஃபேப்ரிக். நல்ல ஒரு சில்க் சாரியே தோந்துருங்க, காஞ்சிபுரம் சில்க் சாரியே தோந்துரும். அந்த அளவுக்கு நம்ம ஹைலைட் பண்ணி நமக்கு வந்து இந்த பார்டர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய சாரீ தான் செவன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு வயலட் கலர், அதுக்கு நல்ல ஒரு பிங்க் கலருங்க இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இது நல்ல ஒரு காஃபி ப்ரௌனுக்கு காஃபி ப்ரௌனுக்கு நல்ல ஒரு பர்பிள் கலர் இது. ஓகேங்களா? பிடிச்சிருக்க சரியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுக்குள்ளே தான் free shipping. நமக்கு அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Thank you so much.